வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கும் ஒரு சிந்தனை. ஒரு ஞானி ஒரு குளத்தின் வழியாக சென்று கொண்டிருக்கிறார். அந்த குளத்தில் ஒரு தேள் மிதந்து கொண்டிருக்கிறது. ஞானி இரக்கப்பட்டு அந்த தேளை காப்பாற்ற வேண்டும் என்று, அது தேள் எப்பொழுதும் கொடுக்கி மேலே கொண்டு வந்து நெக்கி நின்றுட்டு இருக்கும். ஞானி இரக்கப்பட்டு அந்த கொடுக்கிக்கு நடுவில் விரலை விட்டு தூக்கி மேலே கொண்டு வரும். ஆனால் அதை உணராத தேள் அவரை கொட்டுகிறது. உதறி கையை வீசும்போது மீண்டும் போய் அது குளத்தில் விழுந்து விடுகிறது. மீண்டும் அதன் மீது இரக்கப்பட்டு அந்த தேளை காப்பாற்றுகிறார். மீண்டும் அது கொட்டுகிறது. உதறி கையை வீசும்போது மீண்டும் போய் குளத்தில் மூணாவது முறையாகவும் காப்பாற்ற நினைக்கிறார். அந்த வழியாக வந்த இளைஞர், இந்த தலைமுறையை சார்ந்தவர், ஏன் சாமி அதுதான் கொட்டுது, அதை ஏன் மீண்டும் மீண்டும் காப்பாத்துறீங்க, தண்ணியில் விட்டு தொலைங்க சாகட்டும்னா. தம்பி, அதற்கு மூன்றறிவு, மூன்றறிவுள்ள ஜீவனே தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ள நினைக்காத போது ஆறறிவுள்ள நான் ஏன் மாற்றிக்கொள்ள வேண்டும்? என் குணம் இப்படித்தான், அன்பும் கருணையும் உடையது என்ற ஒரு கதையை அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் மனிதன் இப்போது இந்த குணங்களோடு தான் இருக்கிறானா என்று சொன்னால் அந்த அன்பு, இரக்கம், கருணை அதையெல்லாம் இல்லாமல் தெரிந்து கொண்டிருக்கிறார். இது எதனால் ஏற்படுகிறது என்று சிந்தித்த வேதாத்ரி மகர்ஷி அருகுண சீரமைப்புன்னு ஒரு பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு தீய குணங்கள். ஏதாவது ஒரு குணத்தில் பாதிக்கப்பட்ட மனிதன் மீண்டும் மீண்டும் செய்த தவறை செய்து கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்து அதற்கான பயிற்சி முறைகளை எல்லாம் வடிவமைத்து மனிதனை மாமனிதனாக மட்டுமல்ல தெய்வ நிலைக்கும் உயர்த்த முடியும், இந்த பயிற்சிகள் அவனை உயர்த்தும் என்று நிரூபித்திருக்கிறார் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி. இதை கருத்தில் கொண்ட கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. கண்களிரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினில் ஆயிரம் பொருள் இருக்கும், உள்ளத்தில் பொய்யே நிறைந்திருக்கும், அது உடன் பிறந்தோரையும் கருவறுக்கும், பாயும் புலியின் குணங்களை இறைவன் பார்வையில் வைத்தானே, புலியின் பார்வையில் வைத்தானே. இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே, இதய போர்வையில் மறைத்தானே. போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே, இறைவன் புத்தியை கொடுத்தானே. அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே, மனிதன் பூமியை கெடுத்தானே. கைகளை தோளில் போடுகிறான், அதை கருணை என்றவன் கூறுகிறான். பைகளில் எதையோ தேடுகிறான், கையில் பட்டதை எடுத்து போடுகிறான். போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே, இறைவன் புத்தியை கொடுத்தானே. அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே, மனிதன் பூமியை கெடுத்தானே. வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள் திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா சூழல்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமைவார்கள். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல மரணம் இந்த விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்புநலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.